சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி நேயர்களுக்கு வணக்கம். சேலம் சின்ன திருப்பதி பகுதியில் ஒரு மேற்கு திசை புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், பில்டிங் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பெட்ரூம் வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங், ஹால், பூஜா ரூம், ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது, கிச்சன் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு டாய்லெட் இருக்குங்க. லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த வீடு இருக்குங்க. மேற்கு திசை பார்த்த வீடு, மூன்று பெட்ரூம் கொண்ட வீடுங்க. மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இது வந்து ஹாலுங்க. ஹால்லேயே வந்து உங்களுக்கு பூஜா ரூம் இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டு. மேற்கு திசை பார்த்த வீடுங்க. கார் பார்க்கிங் இருக்குது. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு டாய்லெட்டுங்க. மேலும் இந்த வீட்டின் பற்றிய தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.